அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் காரைக்குடி ஆள் விழாக்கு. எங்கள் ஊருக்கு ஐயுளி அம்மன் வந்திருக்காங்க. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். பாருங்கள், ஒரு சின்ன வீடியோவாக எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த ஐயுளி அம்மன் ரொம்பவும் சக்தி வாய்ந்த அம்மன். இந்த ஐயுளி அம்மனோட ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஓரளவு தீபாராதனையெல்லாம் கவர் பண்ணியிருக்கேன். ஐயுளி அம்மனோட ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க பெறணும். நம்ம சேனல் பார்க்குறவங்க எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி. பாய்.